பசியால் உயிரிழந்த ஐவரை கடலில் எரிந்துவிட்டு வந்தோம். கரை ஒதுங்கிய மியன்மார் படகில் வந்த அகதிகள் தெரிவிப்பும் படகு திருமலையை அடைந்தது என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பட்டிருக்கிறது. இந்த தினம் வீரகேசரி பத்திரிகை. இன்றைய லங்காதி பத்திரிகையும் அதற்கான தலைப்பை இவ்வாறு இருக்கிறது. போட்டு துணக்கின் ஆவா தெகாக் கெடுனா ஹயாக் மெருனா முல்லைத்தீவல்டஹா மியன்மார் சரணாகதியோ கியத்தி என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பட்டிருப்பதை காணலாம். மூன்று படகுகளில் வந்தோம், இரண்டு படகுகள் உடைந்துவிட்டன, எங்களுடைய எங்களோடு வந்த ஆறு பேர் மரணித்து விட்டார்கள் என்பதாக அவர்கள் தெரிவித்த கருத்துக்கள் இன்றைய தினம் முக்கியமான செய்திகளாக sinhala மற்றும் ஆங்கில tamil பத்திரிகையினுடைய செய்திகளாக இடம்பெடுத்திருக்கின்றன. அது தொடர்பாக நாங்கள் இப்போது விரிவாக பார்க்கலாம். முள்ளிவாய்க்கால் மேற்கு கடற்கரையில் நேற்று முன்தினம் நூற்று மூன்று அகதிகளோடு கரை ஒதுங்கிய மியன்மார் படகு நேற்று காலை திருகோணமலைக்கு திருகோணமலை அஷ்ரப் துறைமுகத்துக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அங்கு சகலரும் தரையிறக்கப்பட்டு குருதி மாதிரிகள் பெறப்பட்டு சுகாதார பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டார்கள். இவர்களில் கர்ப்பிணி தாய் ஒருவர் உட்பட இருபத்தி ஏழு பெண்களும் முப்பத்தி ஒன்பது ஆண்களும் நாற்பத்தி ஒன்பது சிறுவர்களும் அடங்குவதாக அந்த விடயத்தை சுட்டிக்காட்டி அந்த செய்தி இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே இவர்கள் இவர்களை நேற்று மாலை மூன்று மணியளவில் திருகோணமலை நீதிபதி அர்ஜுன் அரியரட்னம் விஜய் மேற்கொண்டு விசாரணை மேற்கொண்டிருந்தார். மாலை நான்கு மணிக்கு பின்னர் அவர்கள் நீதிமன்றத்துக்கு அழைத்து செல்லப்பட்டு விசாரணைகளில் பின்னர் ஜமாலியா முஸ்லிம் மகா வித்தியாலயத்தில் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு தேவையான உணவு உட்பட அத்தியாவசிய தேவைகளை மாவட்ட செயலகம், பிரதேச செயலகம் உட்பட அரசு திணைக்களங்களும் போலீசாரும் தொண்டு நிறுவனங்களும் மேற்கொண்டு வருகிறார்கள். குடிவரவு குடியகழ்வு திணைக்களத்தின் உத்தரவின் பின்னர் அவர்களை தங்க வைப்பதற்கான முன்னெடுப்புகளை மேற்கொள்ளப்பட்டன. எனவே நேற்று இவர்களுக்கான மதிய உணவை தொண்டர் நிறுவனம் ஒன்று வழங்கியிருக்கிறது. மியன்மார் நாட்டின் பன்னிரண்டு வருட காலமாக தாம் புனர்வாழ்வு முகாம்களில் வசித்து வந்ததாகவும் தம்மை ஐநா பராமரித்து வந்த நிலையில் கடந்த பதினெட்டு மாதங்களுக்கு முன்னர் நாட்டை விட்டு வெளியேறியதாகவும் இதனால் வாழ முடியாத சூழ்நிலையில் இலங்கை நாட்டுக்கு செல்ல முடிவெடுத்ததாகவும் அகதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இலங்கைக்கு மூன்று படகுகளில் நூற்று இருபது பேர் வருகின்றதாகவும் இடைநடுவே இரண்டு படகுகள் பழுதடைந்ததாகவும் இதனால் ஒரு படகில் மற்றைய படகில் வந்த நபர்களும் சேர்ந்து பயணித்ததாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அத்தோடு வரும் வழியில் இரண்டு குடும்பங்களைச் சேர்ந்த ஐவர் பசியினால் உயிரிழந்ததாகவும் அவர்களின் உடல்களை கடலில் வீசிவிட்டு வந்ததாகவும் அந்த குடும்பத்தில் ஒரு சிறுமி உயிரிழந்து உயிர் தப்பி தம்முடன் இருப்பதாகவும் தமது சோகமான கதையை அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இலங்கைக்கு வரு வருவதற்காக தங்களுடைய சொத்துக்களை விற்று தங்கள் நாட்டின் பெறுமதியில் ஒவ்வொருவரும் எட்டு லட்சம் ரூபாய் வழங்கி படகை கொள்வனவு செய்து கடந்த டிசம்பர் மாதம் நான்காம் தேதி அங்கிருந்து புறப்பட்டதாகவும் அவர்கள் மேலும் தெரிவிக்கிறார்கள். திருகோணமலை மாவட்டம் parliament உறுப்பினர் உறுப்பினரும் வெளியுறவு மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சருமான அருண் ஹேமச்சந்திரா குறித்த நபர்களை பார்வையிட்டு அவர்களுக்கு வசதிகளை ஏற்படுத்தி கொடுப்பது தொடர்பாக அரசு அதிகாரிகளோடும் போலீசாரோடும் கலந்துரையாடியிருந்தார்கள் என்பது முக்கியமான செய்தி. இந்த கதைகளை கேட்கின்ற போது இன்றைக்கு பல வருடங்களுக்கு முன்னர் இலங்கையர்கள் அனுபவித்த அதே போன்றதொரு நிலை நிலையில் இந்த மியன்மார் மக்களும் இருக்கிறார்கள் என்ற விடயம் முக்கியமாக இருப்பதை காரணம் தங்களுடைய சொத்துக்களை விற்று அதனூடாக கிடைக்கப்பட்ட பணத்தை கிட்டத்தட்ட எட்டு லட்சம் ரூபாய் வரை தலா ஒருவர் பெற்றுக்கொண்டு படகை கொள்வனவு செய்து அந்த படகினூடாக இலங்கையில் சென்று வாழலாம் என்று முடிவெடுத்து அந்த மக்கள் வந்திருக்கிறார்கள். எனவே இலங்கையில் இப்போது அவர்களுக்கு தேவையான தங்குவது தேவையான விடயங்கள் குறித்தும் இப்போது தேடப்பட்டு வருகிறது. நீதிமன்றம் தொடர்பான விடயங்களை ஆராய்ந்து வருகிறது. அரசாங்கமும் அது தொடர்பான விடயங்கள் குறித்து கவனம் செலுத்த வேண்டும் என்ற விடயம் இப்போது சுட்டிக்காட்டப்படுகிறது. இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகையில் அது தொடர்பான செய்திக்கு இவ்வாறு தலைப்பிடப்படுகிறது. படகில் கரையொதுங்கிய அகதிகள் தொடர்பில் விரைவில் நடவடிக்கை, அரசாங்கம் அறிவிப்பு என்பது அந்த செய்தியாக இருக்கிறது. மியன்மார் அகதிகளோடு கரையொதுங்கிய படகில் இருந்தோருக்கு அவசியமான உணவும் மருந்து பொருட்கள் மற்றும் அவசியமான ஏனைய வசதிகளை வழங்குவதற்கும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவித்துள்ள வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத், இவ்விவகாரம் தொடர்பில் உரிய தரப்பினரோடு கலந்துரையாடி அடுத்த கட்ட நடவடிக்கை தொடர்பில் வெகு விரைவில் தீர்மானம் மேற்கொள்ளப்படும் என்றும் அவர் தெரிவித்த கருத்துக்களும் முக்கியமான விடயமாக இருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. வெளிவிவகார அமைச்சர் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் தொடர்பாக வினவிய போதே அமைச்சர் இந்த விடயங்களையும் சுட்டிக்காட்டியிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே இந்த இன்னும் ஒரு தகவலும் இன்று பத்திரிகை இருக்கிறது. குறிப்பாக இந்த ஆய்வு கப்பல்கள் இலங்கைக்கு வருகை தொடர்பான விடயம் குறித்து இப்போது விசேடமாக கவனம் செலுத்தப்படுகிறது. இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகை தலைப்பொன்று இடுகிறது. வைபவ் அபிராஜ் இலங்கை வந்தடைய உள்ள இந்திய கடற்படை கப்பல்கள் என்பதான ஒரு செய்தி இருக்க, இன்னும் ஒரு தகவல் இருக்கிறது. ஆய்வு கப்பல்கள் வருகை குறித்து ஆராய விசேட குழு நியமிக்கப்படும் அரசாங்கம் அறிவிப்பு என்பதாக ஒரு தகவலும் வீரகேசரியில் தலைப்பிடப்படுகிறது. சர்வதேச நாடுகளின் ஆய்வு கப்பல்கள் எமது நாட்டுக்குள் பிரவேசிப்பதற்கு விதிக்கப்பட்ட தடை எதிர்வரும் முப்பத்தோராம் தேதி வரை நடைமுறை இருக்கும் என தெரிவித்துள்ள வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத், ஆய்வு கப்பல்கள் வருகையின் போது பின்பற்றப்படும் நடைமுறைகள் குறித்தும் அறிக்கை ஒன்றை தயாரிக்கப் போவதாகவும் அவர்கள் தெரிவிக்கின்ற கருத்துக்களும் பிரதானமான செய்திகளாக இடம்பெடுத்திருப்பதை காலம். எனவே இந்த இதற்கான விசேட குழு ஒன்றை நியமிக்க இருப்பதாகவும் அமைச்சர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். எனவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அண்மைய இந்திய விஜயத்தின் போது ஆராயப்பட்ட விடயங்கள் மற்றும் அது தொடர்பான ஒப்பந்தங்கள் தொடர்பான விடயங்களை விளக்கப்படுத்துகின்ற செய்தியாளர் சந்திப்பின் போதுதான் இந்த விடயத்தையும் குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக சீன கப்பல் தொடர்பான சர்ச்சை இருக்கிறது, இந்திய கப்பல்கள் தொடர்பான விடயங்கள் இருக்கிறது. எனவே தொடர்பாக ஆராய்வதற்கான குழு ஒன்றை நியமிப்பதற்கு நடவடிக்கை எடுத்திருப்பதாக அந்த செய்திகளும் பிரதானமாக இருப்பதை நாங்கள் காணலாம்.